வணக்கங்க. இன்றைக்கி தமிழக அரசு வந்து பார்த்திங்கன்னா ஆடி தள்ளுபடிம்பாங்க, ஆடி ஸ்பெஷல் ஆஃபரும்பாங்க. அதே மாதிரி தமிழக அரசு வந்து மின்துறை வாரியம் வந்து தமிழ் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தொழில்துறைக்கும் வந்து ஒரு சிறப்பான மின் கட்டண உயர்வு வந்து உயர்த்தியிருக்காங்க. இது முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து பல கட்ட போராட்டம் பண்ணியாச்சு. போராட்டம் பண்ணியும் எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அரசாங்கம் வந்து ஏதோ அது வந்து எங்களுக்கு சலுகை பண்ணுவாங்கன்னு நினச்சோம். ஆனால் அதுக்கு பொது அதுக்கு ப பதிலாக வந்து அவங்க வந்து பார்த்திங்கன்னா மின் கட்டண உயர்வு பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம திருப்பூரை திருப்பூர் அப்படின்னா பார்த்திங்கன்னா முதலே தொழில் வந்து இங்கே செய்ய முடியாமல் வெளி மாநிலத்துக்கு போகிற மாதிரி இருக்குங்க. அதாவது திருப்பூர் தொழில்துறை வந்து நீங்கள் வந்து வெளி மாநிலத்தை தொடர்ந்து அகதி மாதிரி போகிற மாதிரி ஒரு சூழல் உருவாயிடுச்சு. என்ன காரணம் அப்படின்னா வெளி மாநிலத்திலேருந்து நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா துணி வருது, பாலிஸ்டர் ரயான்லாம் வருது. அதே மாதிரி தொழிலாளியும் பார்த்தீங்கன்னா வெளி மாநிலத்து தொழிலாளி நம்பி தொழில் செய்கிற மாதிரி இருக்குங்க. வெளி மாநில தொழிலாளியை வச்சு செய்கிறதும் வெளிமாநில தொழில் அனுப்பும் ரெண்டு ஒன்று தான். இது வந்து அரசு, தமிழக அரசு வந்து ஒரு ஒரு இது போர்க்கால அடிப்படையில் வந்து இதை வந்து சரி செய்யணும். இல்லைன்னா தமிழகத்தில் பின்ன பின்னலாடை தொழில் வந்து திருப்பூரில் ஒரு காலத்தில் இருந்தது அப்படின்னு பேசுகிற மாதிரி ஆயிடும். ஒரு காலத்தில் நம்ம வந்து திருப்பூர் வந்து பருத்தி மார்க்கெட்டும்போம், பருத்திக்கு பெயர் பெற்ற ஊரும்போம். அதே மாதிரி ஒரு காலத்தில் திருப்பூர் வந்து பனியனுக்கு வந்து பெயர் பெற்ற ஊர் மாதிரி சொல்கிற மாதிரி சூழல் உருவாயிரு. நிறைய வந்து இந்த தொழில் வந்து வேறு மாநிலத்தில் செய்கிற மாதிரி சூழல் ஆயிடுச்சு. என்ன காரணம் அப்படின்னா வெளி மாநிலத்திலிருந்தால் சூரத் லூதியானிருந்தால் வந்து துணி வருது இங்கே. அதே மாதிரி வெளி மாநிலத்தை தொழிலாளர் தான் இங்கே தொழில் செய்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் இங்கே வந்து பண்ணுறதுக்கு அந்தந்த மாநிலத்திலே வந்து தொழிலை வந்து அவங்க வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. துணி அங்கேயே வாங்கி அங்கேயே தொழிலாளர் வச்சு இந்திய சந்தையை வந்து அவங்க கைப்பற்றிருக்காங்க. அப்படிங்கும்போது கண்டிப்பாக வந்து தமிழகத்தில் திருப்பூருடைய ஜவுளி உற்பத்தி வந்து அவங்க போட்டி போட்டு நம்ம கொடுக்க முடியாதுங்க. அப்படி நம்ம இது சரி செய்யணும் அப்படின்னா தமிழக அரசு வந்து இதுக்கு சிறப்பு கொள்கைகள் வந்து உருவாக்கணுங்க. அதாவது வந்து இந்த தொழில் வந்து லட்சக்கணக்கான பேருக்கு வேலை வாய்ப்பு வழங்குற தொழில் இது பாதுகாக்கணும்னா தமிழக அரசு குறிப்பாக முதல்வர் வந்து தனி கவனம் செலுத்தினால் மட்டுமே இந்த தொழிலை பாதுகாக்கலாம். இப்போ அந்த மின் கட்டண உயர்வுங்கிறத வந்து இன்னும் எங்களுக்கு பேராபத்து உருவாயிருச்சு. அரசு வந்து இதை வந்து மறுசீலனை செஞ்சு தற்க அதாவது கொஞ்சம் காலத்துக்கு வந்து மின்கட்டண உயர்வு இல்லாமல் தொழில் நல்ல நிலை வர வரைக்கும் அரசு வந்து தொழில்துறைக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு முன் வரணுமா நான் கேட்டுக்கிறேன்.